ரொம்ப நாளாக வளர்ச்சியே தேக்க நிலையாக இருக்கக்கூடிய சிம்மராசிக்காரங்களுக்கு இந்த சமயம் ஒரு அற்புதமான மாதமாக அமைகிறது. பொருளாதார வளர்ச்சிகளும் இருக்கும், சம்பள உயர்வுகள் இருக்கும், பணி நிமித்தமான நல்ல ஒரு உத்வேகமான செயல்பாடுகள் இருக்கும், புதிய வேலை வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்க போகுதுங்க. இது எல்லாமே நல்ல பலன் சிம்மராசிக்காரங்களுக்கு கிடைக்க போகுது. அடுத்ததாக கவனித்தோம் அப்படின்னா உங்களுடைய பனிரெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் அவரும் வந்து இந்த மாதத்தினுடைய எட்டாம் தேதி பயிற்சியாகி உங்களுடைய ஜென்மஸ்தானத்திற்கு வருகிறார். ஒன்பதாம் அதிபதி உங்களுடைய ஜென்மஸ்தானத்திற்கு வரக்கூடிய காலம் அப்படிங்கிறதுனால முன்னோர்கள் வழியில் ஏதாவது சொத்துக்கள் இருந்து சீராக உங்களுக்கு வந்து சேராமல் இருக்குது அப்படின்னா அதை செய்து முடிப்பதற்கான அந்த சொத்துக்கள் உங்களுக்கு வந்து சேருவதற்கான வாய்ப்பு சிம்மராசிக்காரங்களுக்கு கிடைக்குதுங்க. ரொம்ப நாளாக ஏதாவது ஒரு கோவிலுக்கு பிரார்த்தனை செய்து அந்த கோவிலுக்கு சென்று வர முடியாத சூழ்நிலை இருக்குது, ரொம்ப நாளாக ஆயிடுச்சு, நான் வேண்டிக் கொண்டேன், அந்த வேண்டுதல் நிறைவேற்று ரொம்ப வருடங்கள் ஆகிவிட்டது, ஆனால் அந்த கோவிலுக்கு என்னால் சென்று வர முடியவில்லை, அல்லது அந்த கோவிலுக்காக நான் வைத்திருக்கக்கூடிய அந்த காணிக்கையை நான் செலுத்த